வாய்ப்பு. இது இந்த வார்த்தையை கேட்ட உடனே எவ்வளவு பேருக்கு கனெக்ட் ஆகும்னு தெரியலங்க. அது முதல் வாய்ப்பாகவும் இருக்கலாம், கடைசி வாய்ப்பாகவும் இருக்கலாம். பட் வாய்ப்புன்னு சொல்லும் போது அவங்கவுங்களுக்கு ஒரு ஃபிளாஷ்பேக் இருக்கும். இதை பத்தி ஒரு சின்ன ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லிட்டு இதோட வாய்ப்பை பத்தி முக்கியத்துவத்தை சொல்லலாம்னு பார்த்தேன். என்னன்னா, ஒரு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அம்மாவும் பையனும் இருக்காங்க. ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் வந்து கட் ஆயிடுச்சுங்க. ஸோ கரண்ட் இல்லை வீட்டுல. ஸோ கேண்டில் ஏத்தலான்னு பிளான் பண்ணாங்க. அம்மா சரி அந்த பையன் கிட்ட என்ன சொன்னாங்க, போயிட்டு நீ மேட்ச் பாக்ஸ் எடுத்து கேண்டில் ஏத்துப்பான்னு சொல்றாங்க. இந்த பையன் வந்து ஒரு ஒரு குச்சியா ஏத்திட்டே இருக்கான். ஏத்திட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா எரிய மாட்டேங்குது, அணைஞ்சிட்டே இருக்கு காத்தால. பட் இதை அவன் யோசிக்க கூட இல்லை. இவன் கேக்குறான், அம்மா ஏமா வந்துட்டு எரியவே மாட்டேங்குது, ஒரு குச்சி தான் இருக்கு, இதுல எப்படிமா நான் ஏத்த முடியும்னு கேக்குறான். அம்மா என்ன சொல்றாங்க, கொஞ்சம் பொறுமையா இரு, இதுதான் உன்கிட்ட இருக்க லாஸ்ட் சான்ஸ், ஏன் இது அணையுது, ஏன் உன்னால ஏத்த முடியல இந்த கேண்டில, கொஞ்சம் யோசி அப்படின்னு சொல்றாங்க. உடனே இந்த பையன் வந்து சுத்தி முட்டும் பாக்குறான். விண்டோ திறந்திருக்கு, கதவு திறந்திருக்கு, அது மூலமா வர காத்தால இது அணையுதுன்னு புரிஞ்சுக்கிட்டான். கிடுகிடுன்னு ஓடி போயிட்டு கதவு, விண்டோ, வேற எங்கெங்க மூலமா காத்து வருதோ எல்லாத்தையுமே அடைச்சிட்டு, ஒரே ஒரு கடைசி வாய்ப்பு தான் இருக்கு, இதை தவறு விட்டா அவங்க நைட்டு வந்துட்டு நைட் இருட்டுல தான் கிடக்கணும். ஸோ அந்த இதுல பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த ஒரே ஒரு குச்சியை வச்சு ஏத்துறான், எரியுது. இதுலேருந்து என்ன புரியும்னா, நம்ம வந்து கடைசி வாய்ப்பு வந்தாதான் நம்ம அந்த டென்ஷன் எடுத்துக்கிறோம், சுத்தி முத்தி பாக்குறோம். பட் அது அப்படி இருக்கக்கூடாதுங்க. எல்லா டைமும் நம்மளுக்கு வந்துட்டு நிறைய சான்சஸ் கிடைக்குமான்னு தெரியாது லைஃப்ல. ஃபர்ஸ்ட் வரும்போதே அதுதான் கடைசி, இதை நம்ம வின் பண்ணியே ஆகணும், இதுக்கு என்னென்னலாம் உழைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம உழைக்க ஆரம்பிச்சோம்னா ஃபர்ஸ்ட் சான்ஸ்லயே நம்மளால வின் பண்ண முடியுங்க. இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், வாய்ப்பு வரும்போது தவற விட்டுறாதீங்க, அதுக்காக காத்துக்கிட்டே இருங்க. அந்த வாய்ப்பை வந்து எப்படி நம்மளோட பெஸ்ட் ஃபுல்லுமே ஃபோக்கஸ் பண்ணி எப்படி வின் பண்ண முடியும்னு பாருங்க. வின் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.